வணக்கம்.
ஆ.
எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பறிவு. அதாவது நீர் உணவு முறை என்பது நாம் பல ஆண்டுகளை சொல்லிட்டு வர்றோம்.
ம்.
இது எப்படி எப்படி மெல்ல மெல்ல பரவி இப்ப என்னன்னா, நம்ம கடுமையான நோய்களை குணமாக்குற மாதிரி நாம செஞ்சு காமிக்கணும்.
ஆ. ம்.
அதாவது படுக்கையிலே படுத்து கிடக்கிறான் பாருங்க, நரம்பு பாதிச்சிருக்கான் பாருங்க, அவனை குணமாக்குறது தான் இப்ப சக்கரை நோயை குணமாக்கி காமிச்சாச்சு.
ஆமா. ஆமா. ஆ.
இது வந்து யாரும்
இப்ப படுக்கையில பெருங்குடலு கெட்டு கிடக்கிறவனெல்லாம் இப்ப எழுப்பணும்.
இப்ப அப்ப எப்படி யாரை எழுப்பணும்னா, வெளிநாட்டுக்காரனை எழுப்பினா தான் இந்த பிரயோஜனம். இந்தியாக்காரனை எழுப்பி பிரயோஜனம் இல்லை.
ஆ, அவன எழுப்பணும். <chuckles>
இப்ப இந்தியாக்காரனுக்கு எந்த நோயை குணமாக்கலாம், வெளியே பரவ போறது இல்லைங்க ஐயா.
ம்.
இப்ப இவனுக்கு நம்ம செய்யறனால நமக்கு நன்கொடையும் வரப்போறது இல்லை, வெகுமதியும் வரப்போறது இல்லை. அதாவது ஒரு காரியத்தை செஞ்சா நமக்கு புகழும் வரணும், பொருளும் வரணும்.
பொருளும் வரணும்.
இந்த ரெண்டையும் இவங்ககிட்ட இந்த இந்தியாக்காரன் பண்ண வராது.
ஆமா. <chuckles> அதான்.
அதனால நான் பேசாம இருக்கிறேன். அதனாலதான்.
ம். ஆனா இது வெளிநாட்டுக்காரங்களுக்கு படிஞ்சு கொஞ்சம் மண்டையில ஏறிக்கிச்சுன்னா, அவன் செய்வான்யா, கண்டிப்பா செய்வான், காசும் குடுப்பான்.
ம். ஏன்னா அவனுக்கு வந்து இது ரொம்ப எளிமையா இருக்கு, செலவு கம்மி, செலவு கம்மி, ஆரோக்கியம் கிடைக்குதுன்னா வந்துருவான்.
ஒண்ணுமே
ஆமா.
ஒண்ணுமே இல்லையே இதுல.
ஒண்ணுமே இல்லையோ, டக்குன்னு ஒடியாந்துருவான். டக்கு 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 டக்குன்னு கேட்டா 1,00,000 என்ன 5 10 லட்சம் டாலர் கூட கொடுப்பான்.
ஆ.
அவனுக்கு பிரச்சனையே இல்லை. அவனுக்கு வந்து அவன் அவன் செய்முறையை நம்புறவன், செய்முறையை நம்புறவன்.
ஆ, பிராக்டிகலா அவன் பார்ப்பான்.
பிராக்டிக்கலா பார்த்தா ப்ரூஃப் பண்ணிட்டோம்னு வச்சுக்க, வந்துருவான். டக் டக் டக்குன்னு வந்துருவான்.
ஓகே, you are ரைட்டும்பான்.
ஆமா, ஏன்னா ரெண்டையும் சொல்லிடலாம்.
<chuckles>
நீ விரும்பினா நீ சாப்பிட்டுக்கோ, நீங்க வந்து ரெண்டு பேரும் நீ விரும்பினா சாப்பிட்டுக்கோ, அதை பத்தி பிரச்சனை இல்லை.
ஆ.
ஆனால் உடலுக்கான உணவு வேறு, நீ விரும்புற உணவு வேறு, உடம்புக்கான உணவு வேறு.
ஆ. உடலுக்கு
ரெண்டா பிரிச்சு ரெண்டையும் சாப்பிட சொல்லி காமிச்சு சரியா போச்சு.
அவ்வளோதான்.
ரெண்டையும் சாப்பிட்டு பாரு. ஒன்னு இது அதிகமா செஞ்சு பாரு, அதை வந்து குறைவா செஞ்சு பாரு, அது குறைவா செஞ்சு பாரு, இது அதிகமா செஞ்சு பாரு, நீ தான் முடிவு எடுத்துக்கிற. மெடிக்கல் ரிப்போர்ட் சப்போர்ட்டா வச்சுக்கோ, நீ மெடிக்கல் ரிப்போர்ட்டை கரெக்டா வச்சுக்கோ.
மருந்த வச்சு எதையும் குணப்படுத்த முடியாது அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிடணும்.
ஆமா, மருந்தினால் குணமாக்க முடியாதுங்கிற விஞ்ஞானமே சொல்லுது.
விஞ்ஞானம் சொல்லுது, பிராக்டிகலாவும் பார்த்துக்க, அவ்வளோதான்.
ஆமா, விஞ்ஞானம் தெளிவா சொல்லிருச்சு, மருந்தினால் அது குணமாக்க முடியாது எந்த நோயும். 51 major disease not curable, 51 major disease is not curable. அப்புறம் மட்டும் இல்ல, disease totally disease is not curable according to the British Medical Act.
ஆ.
According to the British Medical Act, that means அதாவது major disease are not curable, major major disease are not curable according to the British Medical Council.
ah.
அவ்வளவுதான்.
ஆ.
Only suppressing, only suppressing.
ம், ம்.
அது என்ன சொல்றான்னா, என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, டோட்டல் பாருங்க, total reliance on pills, potions, medicines.
ம்.
Doctor இவர் ரிச்சர்ட் சாம்ஸ் வந்து அமெரிக்காவில் புகழ்பெற்ற மருத்துவர்.
ம்.
அவர் வந்து இன்டகிரேட் மெடிக்கல் டாக்டர். அவர் டாக்டர் ரிச்சர்ட் சாம்ஸ் என்பவர் இன்டகிரேட் மெடிக்கல் டாக்டர். அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் எம்டி டாக்டர்.
ம்.
என்னது? MD doctor. இவர் வந்து உலக இந்தியா அமெரிக்கா புகழ்பெற்ற நூல் எழுதியிருக்காரு.
ம்.
அந்த நூலுக்கு பேரு ஹீலிங் வித் மைண்ட் பவர்.
ஆமா.
அதாவது
ம்.
அறிவை வச்சு ஒன்றும் செய்ய முடியாது, மனதை வச்சு ஏதாவது செய்யலாங்கிறாரு. அறிவை வைத்து, இவ பாருங்க, அறிவை வைத்து எதுவும் செய்ய முடியாது, மனதை வச்சு செய்ய முடியுங்கிறாரு.
அதான்.
அவர் சொல்றாரு பேஜ் நம்ம அந்த அமெரிக்காவில் புகழ்பெற்ற மருத்துவம் இது.
ம். அதான், அதான்.
அவர் கரெக்டாக சொல்லிட்டாரு. அவர் நிறைய எழுதியிருக்காரு. அதுல முக்கியமான செய்தி மட்டும் சொல்றேன். அந்த அதாவது according to the healing with mind power, page number 175, page number 170 175.
ம். ம். ம்.
That means total reliance on pills, total reliance on pills, potions, medicine, pills, potions, medicines or herbal.
ம்.
Potions மேல நம்பிக்கை வைக்கிறது, பில்ஸ் மேல நம்பிக்கை வைக்கிறது, மெடிசன்ஸ் மேல நம்பிக்கை வைக்கிறது, அல்லது ஹெர்பல் மூலிகை மேல நம்பிக்கை வைக்கிறது. இது மேல மூலிகை.
மூலிகை, மூலிகை.
இதெல்லாம் கியூர்ஸ் மெர்லி. கியூர்ஸ் மெர்லினா நல்லாக்குவதை போல, நல்லாக்குற மாதிரி இருக்கானா, நல்லாக்குற மாதிரி இருக்கும்.
ஆ. ஆனா நல்லாவாது.
அதுக்கப்புறம் அந்த ப்ராப்ளத்தை அதிகப்படுத்துறான். Perpetuates the problem by suppressing the symptom. அதாவது நீங்க கொடுத்தோன்னா நல்லாக்குற மாதிரி இருக்கு. இவன் என்ன நினைச்சிட்டான்? நல்லாகுன்னு நினைச்சிட்டான். இல்ல, அது வந்து பக்க விளைவை அழுத்தி வைத்து இவனுக்கு தெரியாம 2 வருஷம் கழிச்சு அதிகமாக்கணும்.
ஆ. அதிகமாக்கிட்டுரும்.
இது இவனுக்கு தெரியாது.
ஆ.
இது மருத்துவரும் சொல்ல மாட்டான்.
அதான், அதான்.
இந்த பிரிட்டிஷ் மருத்துவம் தெளிவா சொல்லிட்டான். பிரிட்டிஷ் மருத்துவர்கள் தெளிவா சொல்லிட்டாங்க.
ம்.
ஆனால் இந்திய மருத்துவர்கள் சொல்ல மாட்டான்.
ம். இவன் சொல்ல மாட்டான். ஏன்னா இவனுக்கு மூளையும் இல்ல, வருமானம் போயிடும்.
வியாபாரம் போயிரும், வியாபாரம் போயிரும்.
எல்லாம் வியாபாரம் போயிடும்.
அதனால இவரு எப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்கள எப்படின்னா, இவங்க வந்து ஹோலிஸ்டிக், அதாவது அந்த ஆரோக்கியத்தை புனிதமா நினைக்கிறவங்க.
ம்.
அவங்க சொல்றவங்க ஆரோக்கியத்தை புனிதமா நினைச்சிட்டு சொல்றதுனால மருந்து, மாத்திரை, மூலிகைகள் இதெல்லாம் வந்து நம்பாதீங்க. இதை வந்து நம்ப அது நல்லாக்குறதை போல குணமாக்காது, நல்லாக்குறதை போல குணமாக்காது.
எல்லாம் மாயை, மாயை.
அது சொல்லிட்டாரு. ஆனா மருந்து என்ன பண்ணுன்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு மருந்து என்ன பண்ணுன்னு சொல்லிட்டாரு. மருந்து வந்து சிம்டம்ஸ் தான் அழுத்தி வைக்குமே தவிர நோயை குணமாக்காதுன்னு சொல்லிட்டாரு.
ம். அதான்.
இவன் அவர் சொல்லிட்டாரு.
எல்லாம் பெயின் கில்லர் தான்.
ஆமாம், நீங்க அதை நம்புனீங்கன்னா கடைசியில் என்ன ஆகுதுன்னா, மாத்திரைகள் மூலிகைகள் அவற்றை மிக மிக நம்பிக்கைக்கு தப்பு.
ம்.
அதாவது அது என்ன பண்ணுகிறது, நம்பிக்கையும் பழக்க வழக்கமும்,
ம். ம்.
நம்பிக்கையும் பழக்கமும், அந்த அது மருந்து மேல இருக்கிற நம்பிக்கையும் அந்த பழக்கம், அதை நம்பிக்கை முதல்ல வைக்கிறேன், அப்புறம் பழக்கம், நம்பிக்கை வைக்கிற அப்புறம் பழக்கம் ஆயிருது. என்னது, முதல் நம்புற, அப்புறம் பழக்கம் ஆயிட்டு என்ன தெரியுமா பண்ணும், அந்த நோயின் அறிகுறிகளை மறைத்து வைத்து விடும்.
பழக்கமாயிடுச்சு. ஆ. மறைச்சி வச்சிரும்.
மறைச்சி வச்சுட்டு நோயை அதிகமாக்குவதில் அந்த மருந்து மாத்திரை மூலிகைகள் ஈடுபடுகின்றன. போச்சா?
இந்த நோய வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுரும்.
ஆமா, ஆரம்பத்துல மறைச்சி வச்சிடும். ஆரம்பத்துல
மறைச்சு வச்சிரும்.
அதுதான் அதனுடைய வேலைன்ட்டாரு. சொல்றது யாருங்க? டாக்டர். அவ்வளவுதான். ஒண்ணு இதுக்கு பதிலே கிடையாது.
அவ்வளோதான்.
அதனால டாக்டர் அருண் டாக்டர் சொல்றாரு, rational fasting for physical and mental and spiritual ரெஜுவினேஷன்ங்கிறாரு. அதாவது ஸ்பிரிச்சுவலை வந்து ரெஜுவினேஷன் புத்துணர்வு,
ம். ஆ.
மென்டல் புத்துணர்வு ஆகும்.
புதுப்பிக்கிறது.
ஆமா, ஸ்பிரிச்சுவல் ஒன்று இருக்குன்னு சொல்றாரு.
ம்.
ஸ்பிரிச்சுவல் தூய்மை, ஸ்பிரிச்சுவல் புத்துணர்வு அடையும், மனம் புத்துணர்வு அடையும், உடல் புத்துணர்வு அடைங்கிறார். மூணுமே புத்துணர்வு அடையும்.
உடல், மனது, ஆத்மா 3ம் சுத்தம் ஆயிடுது.
சுத்தமாகும் பப்ப பொறுமை. ஆனா இதுக்கு வந்து 6 மாசம் டைம் ஆகும், நேரடியாக வாட்ச் பண்ணணும் இதையே.
அதான், அதான்.
அவன் இந்த மாதிரி மென்டல் அவுட் ஆனவனை பெட் ரெஸ்ட்ல வச்சு பணக்காரனா இருந்தா தான் மரியாதை வரும், இல்லாட்டா ஏழை மரியாதை வராது. அவன் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்து சொல்லிடலாம், உனக்கு சந்தேகமா இருந்தா பிளட் ரிப்போர்ட் தினே எடுத்துக்கோ.
அவ்வளோதான்.
வசதி இருக்கணும் செஞ்சோம்னா அவன் சொன்னபடி கேட்பான். வசதி இருக்கணும் ஒரே ஆளுக்கு புரிய வச்சுட்டோம்னா நமக்கு $1,00,000 சும்மா கொடுத்துருவான்.
அவ்வளோதான்.
ஆமா, $1,00,000 ஒண்ணும் இல்லைங்க.
அவங்களுக்கு ஒண்ணும் இல்ல.
ஆமா, நம்ம 1,00,000 தான் செலவு பண்றோம், நாமளே 10 லட்சம் செலவு, 1 கோடி ரூபாய்க்கு செலவு பண்றோம்னு இருக்கானாம இதெல்லாம் என்ன $1,00,000 ஒண்ணும் இல்லை.
அதான், அதான்.
அவன் 2 மாசம் சம்பளத்துக்கு கொடுத்துட்டு போயிடுவான். மீறி மேடம் மீறி போனா அதுக்கப்புறம் 100 வருஷத்துக்கு செலவு இல்லை. இல்ல
செலவில்ல.
எப்படி இருந்தாலும் எல்லாரும் $2 லட்சம் 3 லட்சம் கையில பணம் இருக்கிறவன் தான் நம்ம கேட்கறான், இல்லாதவன் நம்ம குணமாக்கி என்ன பண்ண போறான்?
அதான்.
அவனுக்கு நல்லாக்கி பிரயோஜனம் இல்லையா? அவன் வரமாட்டான். எதுக்கு மெடிக்கல் ரிப்போர்ட்டுக்கு வரமாட்டான், எதுக்கும் வரமாட்டான்.
எதுக்கும் வர மாட்டான். ம்.
இப்ப நான் கூட நிறைய பேர்த்த உங்களை கூட மெடிக்கல் ரிப்போர்ட் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொன்னேன், இங்க கேட்டதானே ஆகும்.
இல்ல என்னதெல்லாம் இந்த இதில எங்க அசோசியேஷன்ல பண்ணி குடுத்துர்றாங்க.
மாசம் மாசமா?
இல்ல அவங்க ஒரு இப்ப கூட 2, 3 மாசம் முன்ன பண்ணாங்க.
ம்.
எல்லாமே நார்மலு தான்னு சொல்லிப்புட்டாங்க.
இப்ப அது ரைட்டு. இப்ப நீங்க இந்த ஒரு மாசமா 2 மாசம் இதை 1.5 2 மாசம் பண்றீங்களா, இதை அரை குறையமா
நம்மகிட்ட வந்த பார்த்து இன்னும் பண்ணல. இங்க வந்த பார்த்து பண்ணல.
இல்ல
அப்புறம் அந்த அந்த வெயிட்டு தான் அப்படியே இருக்குது.
எடை
அது என்னன்னே தெரியல. பயமா இருக்குது மத்தவங்க சொல்றாங்க.
அப்ப அது
எனக்கு ஒண்ணும் பயம் இல்ல. அது இருக்கிறதே அப்படித்தான்.
ஆவி வெயிட்டு.
இந்த வெயிட் அது ரைட்டு. இதுதான் இந்த எடை வந்து எத்தனை நாளா இருக்குங்கிறேன். இது ஒரு 2 வருஷமா இருக்குமா?
அது அது எப்பயுமே அப்படித்தான்யா இருக்குது. அந்த 32ல தான் இருக்கும். 3, 2.
இப்ப என்ன வெயிட் இருக்கிறீங்க இப்ப நீங்க?
2 தான் 32.
போதும் போதும். இதுதான் இது இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, சரி இப்ப என்ன சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க?
ஆ.
இப்ப வெஜிடபிள் மட்டும் சாப்பிடுறீங்களா?
நான் நான்
குக்கு
காலையில எப்பயுமே ஏதாவது இளநியோ, இந்த மாரி நீங்க இத மாரி தான் இருப்பேன். மத்தியானம் தான் காய்கறி வச்சு வீட்ல செய்ய சொல்லி சாப்பிடுவேன்.
காய்கறி மட்டும் சாப்பிடுறீங்களா?
அப்புறம்
அரிசி சோறு சாப்பிடுறீங்களா?
அரிசி சோறும் கொஞ்சம் கூட குடுத்துருவாங்க. அந்த காய்க்கு ஒரு கை.
சரி, அதுக்கப்புறம்
அப்புறம் இல்லன்னா, அரிசி சோறு வேணான்னுனாக்கா, இந்த கோதுமை தோசை சுட்டு குடுத்துருவாங்க.
சரி, இங்கதாங்க பிரச்சனையே வருது. நீங்க பண்றதே தப்புங்க.
ஆ, ஆ.
அந்த அந்த தோசை எதுக்குன்னு கேக்குறேன்.
அது கோதுமையில இருக்கிறது ஒண்ணும் பண்ணாதுன்னு அவங்க குடுத்துடுறாங்க.
அவங்க டாக்டரா நான் டாக்டரா?
இல்ல ஐயா சொன்னது காய்கறி கூட சொன்னீங்க. சப்பாத்தி ஒண்ணு.
சப்பாத்தி தான் எதுக்கு? அப்ப வெயிட் வந்து கண்டுபிடிக்கணும் இல்லையா?
அதுக்கு தான் எதா பண்ணணும்.
என்ன பண்ண போறீங்க?
அது அப்படியே தான்யா இருக்குது. ஒண்ணும் பண்றதில்ல.
இப்ப எதுவுமே பண்றது இல்லைன்னு சொல்லுங்க. கவனிச்சு அது எதுவுமே பண்றது இல்ல.
ஆமா. இப்ப நீர் சிகிச்சையிலே 2, 3 நாள் இருந்து இருந்து பார்த்தேன். இது என்ன பண்ணுதுன்னா, இந்த நரம்பு இழுக்குது. அப்ப என்ன இந்த சளி தேக்கம் இருக்குது.
அப்ப
நீங்க கிளாஸ் எடுக்கிறதுல எல்லாம் புரிஞ்சுக்கிட்டேன் நானு.
சளி எடுக்கிறதுக்கு காய்கறி வைத்தியம் தானே. அப்புறம் அதை மட்டும் ஏன் நீங்க அது அல்லது
அதனால தான் அதுக்கு மேல இருக்க முடியறதில்ல.
நீங்க உங்களை யார் 3 நாள் இருப்பா அப்ப சளி எடுக்கணும்னா அப்ப சளி இல்லாத உணவு போடணும்ல.
அப்ப இந்த சளி என்ன கொற போட்டு அப்புறம் வேணும்னா 3 நாளா 4, 5 நாளா கூட இன்கிரீஸ் பண்ணலாம்.
அதை செய்யாம சும்மா தோசையை தின்னுட்டு தோசைன்ற ஏங்க தோசையை வந்து அது ஆரம்பத்துல 100 கிலோ இருக்கணும் அப்படி பண்ணலாம்.
அது ம்.
100 கிலோ இருக்கணுக்கு அப்படி பண்ணலாம்.
ஆ.
நீங்க 12 மணி நேரம் இருந்தா போதுமே.
ரைட்.
12 மணி நேரத்துக்கு ஒருக்கா 12 மணி நேரம் இருந்தா போதுமே. எதுக்கு நீங்க 22 மணி நேரத்துக்கு எதுக்கு போறீங்க?
அதான் 12 இருந்துட்டு காய்கறி சாப்பிட்டுக்க வேண்டியது. அப்படி சொல்றீங்க அதான்.
அப்படி அப்படி அது நீங்க தான் ப்ராஜெக்ட்டுக்கே நீங்க முதல்ல நீங்க தான் எதுக்கும் வரமாட்டேங்கிறீங்களா?
ஆ.
நீங்க முதல்ல எதுக்கும் நீங்க வராதால உங்களை சேர்த்தவே முடியாது. அதான் இது செஞ்சா ஒரு வருஷம் செய்யணும்னு சொல்றேன். 12 வாண்டு சொன்னோன்னு கேட்கறேன்.
ஆ.
அதெல்லாம் உங்களுக்கு மனசு மாறட்டும், அப்ப பண்ணிக்கலாம். ஏன் இது பேசி பிரயோஜனம் இல்லை? இது
இல்லையா, இப்ப இந்த உணவு முறைய இப்ப இவருக்கு பண்ணீங்களே அவரு மாறன்.
அவரை சொல்றாளே,
அந்த மாரி சொல்றீங்க.
அவங்கள சொல்றாள் கேக்குறாங்க. சொல்ற காசு கொடுக்குறமால முதல்ல பணத்தை கொடுத்து போட்டு அவர் போயிட்டாங்களா? அவரு சுந்தரி இவங்கெல்லாம் வந்து பணம் ரெடியா கொடுத்து போட்டு அப்புறம் கத்துக்கிட்டவங்க.
ம்.
அதாவது பணத்தை நீங்க வச்சுக்கோன்னு சொல்லி கொடுத்துட்டு போய் கத்துக்கிட்டவங்க.
ம்.
அந்த மாதிரி ஆளுக்கு இருந்தா பரவாயில்லையா?
அதான், அதான்.
இது என்னடான்னா சரி கவனிங்க, அது ஒண்ணும் அது ஏன் சொல்லக்கூடாது. அதெல்லாம் ஏன் இப்ப ஒருத்தரை பத்தி சொல்லிட்டு அவங்களே செய்யறவங்க.
இல்ல.
நீங்க ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை இருக்கும் பொண்டாட்டி நம்பிட்டு இருக்கிறவங்க அவ்வளவுதான், தேரவே முடியாது.
அதான்யா நம்ம வந்து வெளியே இருக்கிறதுனால இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியாத அப்படியே இழுத்துட்டு கிடக்கு.
இல்ல அதான் உங்களுக்கு இருக்கிற உங்களுக்கு இருக்கிற இயலாமை, உங்களுக்கு உங்களுக்கு வந்து இது உங்களுடைய இயலாமை தான் காட்டுது. அதாவது உங்களுக்கு வந்து இயலாமை, நீங்க உங்களையே நீங்க கேவலப்படுத்திக்கிறீங்க.
இப்ப தோட்டத்தில் இருந்தால் பாரு, இப்போ இங்கே வந்துட்டான். அங்கே இருந்தால் இந்த கூத்து, அவங்க ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டு எதாச்சும் கொடுக்கறது தான் தின்னுன்றாங்க. அப்புறம் இங்கே வந்தால் ஏன் இஷ்டம் தான். அப்புறம் ஏதோ பழங்களாம் சாப்பிட்டுக்கிட்டு இங்கே ஓட்டிக்குவேன். இப்படி தான் என் பொழப்பு.
அப்ப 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 வந்து என்னன்னா பழங்களாவது சாப்பிட்டுட்டு அதாவது காலை முதல் மாலை வருது அப்படி ஓட்ட வேண்டியதானே.
இங்கே வந்த பழங்கள் இங்கே வந்தால் இளநீ பழங்கள் இப்படி பண்ணிக்குவேன். இங்கே வந்தாக்கெல்லாம் பழங்கள் பண்ணிக்குவேன்.
அப்ப அங்கேயே இருந்துக்குங்க, அங்கே தோட்டத்திலேயே இருந்துக்குங்க. இப்ப எங்க இருக்கிறீங்க, எங்க இருந்த சௌகரியம் நீங்க தாங்க முடிவெடுக்கணும்.
இல்லை, இப்போ இருக்கிறது டவுன் தாயா வந்துட்டேன் சேலம்.
அவங்க இங்கேயே இருந்துட்டு போங்க. அப்புறம் அங்கேயே அந்த அந்த கிரகத்துக்கு ஏன் போறீங்க?
அப்புறம் அங்கேயும் ஒரு விசிட் அடிக்க வேண்டியிருக்குது, எதை பண்ணுறாங்க அப்படின்னு.
அங்க எதுக்கு போறீங்கன்னு கேக்குறாங்க. என்ன நன்மை?
ஒன்றும் நன்மை இல்லை, ஏதோ போனோமா வந்தோமான்னு அப்படி போடுறான்.
அதுதான் கேக்குறேன். எந்த இலக்கும் போறேன், அவமானம் தானே வருது உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
அவமானம் வர்ற இடத்துக்கு எதுக்குங்க போகணும்?
ம்.
சரி, அவமானம் தோன்றின்னு போனீங்கன்னா உங்களுக்கு புகழ் வரணும், உங்களுக்கு தான் இகழ் வருதுல, அப்புறம் என்ன?
அதான்.
அதாவது படிக்கிறது ராமாயணம் எடுக்கிறது அது வந்து உங்க விருப்பம். சரி, இதை இப்ப இதை வச்சுட்டு இப்ப இந்த 32 கிலோ இந்த 52 எதுவா இருந்து இதை வச்சு என்ன பண்ண, என்ன என்ன சாதிக்க போறீங்க?
ஆ ஆ.
ஒரு அளவும் கிடையாது. என்ன பாதிக்க போறீங்க?
ஆமாம்.
இப்ப நீங்க போனீங்கன்னா பென்ஷனுக்கு வேண்டாம், நீங்க இருக்கிற பென்ஷனு அவங்க வீட்டுக்கு காதி கிடைக்கும். அப்புறம் இதெல்லாம் என்ன, எப்படி இருந்தாலும் எல்லாரும் போக தான் போறோம்.
இவ்வளோதான் அப்படின்ட்டு போகிறதான்.
அதெல்லாம் எந்த பிரயோஜனம்? இதாவது ஒண்ணு சமுதாயத்துக்கு வாழ்ந்து காட்டணும், அல்லது அல்லது என்ன பண்ணணும்னா இந்த கலை வளர்றதுக்கு உதவி செய்யணும்.
ஆ.
உங்க உங்க அப்படித்தான் நீங்க பண்ணணும். ஒன்னா சமுதாயத்துக்கு வாழ்ந்து காட்டுங்க, அல்லது இந்த கலை வளர்ச்சிக்கு உதவி செஞ்சு பேசாம போயிருங்களேன்.
ம்.
எதுக்கு நீங்க தின்னுட்டு தான் இருக்கும், யாரும் கேட்க, நீங்க நீங்க இன்னைக்கு தின்னா என்ன திங்காட்டி என்ன, சமூகம் உங்களை யாரும் கேட்க போறதில்லை.
ஆ,
நீங்க நல்லா இருந்தாலும் யாரும் கேட்க போறதில்ல, நீங்க செத்து போனாலும் கேட்க போறதில்ல.
ஆமா.
நீங்க தின்னா என்ன திங்காட்டி என்ன, இன்னைக்கு யோகியா இருந்தா என்ன பாவியா இருந்தா யாருக்கும் பிரயோஜனம் இல்லை யாருக்கும்.
கேட்க மாட்டாங்க.
அதனால ஒரு தெளிவான முடிவு எடுத்துட்டு பேசாம திருமாறன் மாதிரி, பேசாம திருமாறன் மாதிரியோ அல்லது வந்து டாக்டர் சுந்தர் இருக்கார்ல, அவர் அப்பப்ப கொடு அந்த மாதிரி ஏதாவது ஒரு சாகிற வரைக்கும் நீங்க எப்ப உயிர் போதோ அது வரைக்கும் நீங்க என்ன பண்றீங்க, இந்த கலை வழக்கிற்கான தொகையை கொடுத்துட்டே இருங்க, வேலை முடிஞ்சு போச்சு.
ஆ.
நீங்க சும்மா சும்மா ஒரு பார்வையாளர் மட்டும் வந்துட்டு போங்க. என்ன பண்ணி என்ன செய்தி என்ன பண்ண போறீங்க?
அதான் அதான்.
நீ இப்ப ஜெயம், அதாவது நான் வந்து 20 22 வருஷம் முன்னாடி ஜெயவேலு மன்றத்துல நானே வகுப்படுத்திருக்கேன்.
ம்.
ஜெயவேலு மன்றத்துல நானே வகுப்படுத்திருக்கேன் 20 வருஷத்துக்கு முன்னாடி.
ஆ.
லட்சுமி நகர், லட்சுமி நகர் தான் இது, லட்சுமி நகர் தான் நினைக்கிறேன்.
லட்சுமி நகர் தான். ஜெயவேல் நகர். ஆ. இந்த ஜெயவேல் மன்றம்.
ஜெயவேலு மன்றம் ஆமா, ஓமலூர் ரோடு பக்கத்தால ஓமலூர் ரோடு வரும். அது ஓமலூர் ரோட்ல தான் இருக்குது.
ஆமா. அதெல்லாம் இப்ப யாருமே போறதில்ல போல இருக்கு.
இல்ல அது இதே க்ளோஸ் பண்ணிட்டு அது அந்த அந்த அடையாளமே இல்லை, வேற ஏதோ மாறிடுது, பள்ளிக்கூடமா மாறிடுது. பிரைவேட் ஸ்கூல், அது தனியார் பள்ளிக்கூடம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமாய்யா. அதெல்லாம் இல்ல இப்போ.
அதை நான் சொல்றது 22 வருஷத்துக்கு முன்னாடிக்கு. இப்ப அது கிடையாது. ஆனா பேர் அப்படியே தான் இருக்கு. இந்த பேர் இன்னும் அப்படியே தான் இருக்கு.
எனக்கே ஞாபகம் இல்ல. அது எங்க இருந்தது போனோம்னு.
அதான் லட்சுமி நகர்னு சொல்றாங்க இல்லையா?
ரொம்ப நாளாச்சு.
லட்சுமி நகர் அது எங்க இருக்கு? லட்சுமி நகர் எங்க இருக்கு?
லட்சுமி நகர்னா எல்லாம் பஸ் ஸ்டாண்டு பக்கம் தான் எல்லாம்.
அது வந்து ஓமலூர் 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 சாலை, ஓமலூர் சாலை எங்க இருக்கு?
ஓமலூர் சாலை 5 ரோடுக்கு மேல இருக்கு.
அங்கதான் இருக்கு, ஓமலூர் சாலையில தான் இருக்கு.
ஆ ஜெயவேல் மன்றம்.
நேஷனல் ஹோட்டல்ல என்னமோ சொன்னாங்க, நேஷனல் ஹோட்டல் நேஷனல் என்னமோ.
ஆமா. நேஷனல் ஹோட்டலு தான் அங்க இருக்கு. 5 ரோட்ல.
நேஷனல் ஹோட்டல் பக்கத்தால தான். போதுமா? இதுக்கு மேல என்ன சொல்லிட்டு?
அது அங்கேயே தான், அங்கேயே தான்.
இப்ப கரெக்டா சொல்லிட்டேனா இல்லையா?
ஆமா. அதெல்லாம் இல்ல இப்போ. ம்.
எல்லாம் நான் நேத்தான் பார்த்தேன், நெட்ல பார்த்தேன், போட்டேன்னு டக்குன்னு வந்து. அதெல்லாம் பழைய பேர் மாறாது, அதெல்லாம் அப்படியே தான் இருக்கும்.
ம்.
அப்புறம் அதான் வந்து பார்த்தேன், உள்ள பார்த்து பள்ளிக்கூடம் நடந்துட்டு பள்ளிக்கூடம் மாதிரி இருந்துச்சு. அப்புறம் அந்த அப்போ அவருடைய வெங்கடேசன் போட்டோலாம் இருக்கு. அந்த ஜெயவேல் மட்டும் மனசுல இருக்கு. அந்த ஜே சே சே. அப்புறம் யோசிச்சுட்டே இருந்தேன், என்னடா என்னடா யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் ஜோதி மன்றம் சொன்னமே இது இல்லையே அப்படி யோசிச்சு அப்புறம் டக்குன்னு மண்டையில வந்துருச்சு, ஓ ஜெயவேல் மன்றம் அப்படின்னு வந்துருச்சு. டக்குன்னு போட்டேன்னு வந்து யோசிச்சுட்டே இருந்தேன், ஒரு 5 நிமிஷம் யோசிச்சுட்டே இருந்தேன், என்ன ஜோதியே ஜெயாவா, ஜோதியே ஜெயாவா அப்படி யோசிச்சு அப்புறம் ஜெயா ஜெயான்னு சொல்லிட்டு இருந்தேன்.
ஜெயவேல் மன்றம் தான்.
அப்புறம் ஜெயவேலுன்னு தானா வந்துருச்சு. போட்டேன்
அதான், அதான்.
போட்டு மேப்பில் போட்டேன்னு ஜெய டக்குன்னு காமிச்சிட்டு அப்புறம் அப்புறம் லட்சுமி நகர், நேஷனல் ஹோட்டல், இதெல்லாம் எப்படி எனக்கு எப்படி தெரியும்?
ஆ அதான், அதான். 5 ரோடு.
அதெல்லாம் அதை காமிச்சிருச்சு, அதிலே காமிச்சிருச்சு, வேலை முடிஞ்சு போச்சு. இப்ப அது கிடையாது.
5 ரோடு பக்கம் தான் அவரு இருக்காரு. சுபாஷும் 5 ரோடு பக்கம் தான் இருக்காரு.
அங்கதான் இருக்காரா?
அவரும் அங்கே தான் அழகாபுரம்.
ஓ ஆமா ஆமா ஆமா.
அழகாபுரம் அவர் இருக்கிறது.
அப்பெல்லாம் அவங்க வந்து பேசியிருப்பாரு, 20 வருஷத்துக்கு முன்னாடி அங்கெல்லாம் வந்திருப்பாங்க, அவ்வளவுதான். ம். அதனால இப்ப நம்ம அந்த இதை நான் பேசி முடிச்சுக்கலாம். இந்த கண்டினியூஸ் இந்த 12வது பாடத்தை எடுக்கிறேன். 12ஆம் பாடத்தை எடுங்க, ரொம்ப அற்புதமான பாடம். இந்த தோன்றின் புகழோடு தோன்றுங்க, அதான் அவர் சொல்றாரு, அப்படிதான் பேச வேணும்.
ம்.
திருக்குறள் விளக்கம். திருக்குறள் புகழ் பாருங்க, புகழ் எனப்படும் 24வது அதிகாரத்தில் உள்ளன. 236வது குறள். இதுதான் நான் சொன்னேன், இப்பதான் உங்களுக்கு சொன்னேன், தோன்றின் புகழோடு தோன்றுக. ஒரு பக்கம் போகணும்னா நமக்கு பொருளும் புகழும் வரணும், அதுதான்.
ம்.
இன்னைக்கு போகவே தேவையில்லை, இங்க உட்காந்து புகழ் ஈட்டிக்கலாம்.
அதுதான். ம்.
நீங்க உட்காந்து புகழ் வந்தாச்சு, நீ சொல்றது செய்ய, மெடிக்கல் ரிப்போர்ட் எடுறாங்கிறான் இல்லையா, எடுயா அப்படிங்கிற மாதிரி இல்லையா? இப்ப பாருங்க, அப்படி ஏதாவது கிளிக் ஆச்சுன்னா, இப்ப ஏதாவது இப்ப சிங்கப்பூர்லயோ அது எங்கேயோ யாரு கிளிக் ஆகட்டும், கிளிக் ஆச்சுன்னா ஆரம்பத்துல ஒரு $1000 கொடுன்னு சொல்லலாம். அப்புறம் நல்லா இருந்ததுக்கு அப்புறம் $1,00,000 கிஃப்டா கொடுங்கன்னு சொல்லிடலாம்.
ம்.
1,00,000 ரூபாய்க்கு என்ன ஒண்ணு? சிங்கப்பூர்ல 1,00,000 ரூபாய்க்கு ஒண்ணும் விஷயமே இல்லையே. ம்.
ம்.
பணக்காரங்க தான் நமக்கு தேவை. அங்கேயே கூலிக்கு போறோம் நாமே கேட்கணும். கூலிக்கு போறவன் தான் ஒரு மாசம் சம்பளம் கேட்கலாங்க. கூலிக்கு போறவன் ஒரு மாசம் சம்பளம் கேட்கலாம். பணக்காரனா இருந்தா நான் ஒரு லட்சம் கேட்கலாம், அவ்வளவுதான்.
ஆ. அவ்வளோதான்.
இதுல நம்ம கற்பனை பண்ற இது வந்து ஒரு எப்படின்னா சேலஞ்சு மாதிரி, எப்படின்னா இது சாதனை மாதிரி பண்ணலாம். இதை வந்து நம்ம தொழிலா இல்லை, இது ஒரு சாதனை, அவ்வளவுதான்.
ம்.
நமக்கு நாம வியாபாரம் பண்ண தேவையில்லை. நல்லா கேட்கட்டும், நல்லாக்கிடுவேன், அவ்வளவுதான். இந்த கலையின் மூலமா நல்லாக்குவேன். நமக்கு இது தொழில் கிடையாது, ஒரு சாதனைக்கு பண்ணி காட்டலாம். ஒரு சாதனைக்கு
பண்ணலாம்.
சும்மா 100 பேருக்கு வைத்தியம் பார்த்து நம்ம என்ன பண்ண போறோம்? அது நமக்கு தேவையில்லை, போயான்ட்டு போயிடலாம். இப்ப எனக்கு தேவை $1,00,000. அந்த ஒரு 2, 3 வருஷத்துக்கு எப்படி இருந்தாலும் 5-6 வருஷம் செலவாகும்.
ம்.
5 வருஷம் 6 வருஷம் அங்க இருக்கணும். அதனால ஒன்னா அவங்க வந்து அவங்க திறமையா நிறைய இருக்கு, அதெல்லாம் 10 திறமையோட தான் அனுப்ப போறேன் இங்கிருந்து போறப்ப.
ஆ.
அது மட்டும் இல்ல, தினம் நம்ம இப்ப இணையதளம் வந்து வசதியா இருக்கிறது. தினம் நம்ம பேசி என்ன ப்ராஜெக்ட் பண்ணலாங்க நான் இங்கேயே செஞ்சு செஞ்சு காமிச்சிருவேன். செஞ்சு காமிச்சு எல்லாம் பண்ணிடலாம்.
ஆமா.
அதெல்லாம் ஒரு அதாவது வீட்டுல உட்காந்து பேசுற மாதிரி எல்லாம் பண்ணிடலாம். அவன் வெளிநாடு போனாலும் நம்ம கிட்ட இருக்கிற மாதிரி தான், வெளிநாடு போனாலும் கிட்ட இருக்கிற மாதிரி தான்.
ஆமாம்.
எல்லா மெட்டீரியலும் கிடைக்குது, எல்லா சயின்ஸும் கிடைக்குது, எல்லா பொருளும் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. நம்ம காட்டுக்கா போக போறோம், நான் டவுன்ல பண்ண போறேன், டவுன்ல எல்லாமே கிடைக்குது. டவுன்ல
எல்லாம் இருக்குது.
அப்புறம் ஏன் கவலைப்படணும்? இப்ப பாருங்க, இப்ப நீ தோட்டத்துக்கு போனா கூட எடுக்க மாட்டேங்குது, இங்க பாரு நல்லா எடுக்குது, நல்லா இருக்குதே இல்லையா?
ம். அங்கெல்லாம் போனா நெட் இருக்காதுய்யா.
நீங்க பேசாம இங்கேயே இருந்து ஒழுங்கா கவனிங்க. ஏன் அங்க போயிட்டு அங்க போய் என்னது, அங்க போயிட்டு அங்க போய் என்ன எனக்கு தான் நீங்க அது நீங்க தான் முடிவு பண்ண. அங்க போய் என்ன நடக்க என்ன நன்மைன்னு பார்த்து நீங்க தான் போப்ப குறைச்சிக்கணும், அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
இல்லைன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை. எந்த பிரயோஜனம்?
இல்ல, இல்ல.
நீங்க போனாலும் அந்த வேலை நிக்க போறது இல்ல, போகாட்டி இங்க வேலை நிக்க போறது இல்ல.
ஆமாமா. ஆமாமா. போனாலும் போகலனாலும் அது நடக்கிறது தான் நடக்கும்.
நீங்க வா.
கொஞ்சம் இயற்கை சூழ்நிலைன்னு போனா, அது நம்ம சூழ்நிலைய கெடுத்துப்புடுது.
அதுக்கு அதாவது நம்ம உங்களை கெடுக்கறதுக்கு அங்க பிசாசு இருக்குது இல்லையா?
<chuckles> <chuckles> அதனால தான் இங்க ஓடியாந்துர்றது.
இல்ல பிசா அப்புறம் கொஞ்ச நாள் போனா எல்லா பிசாசும் போயிடும். பிசாசு போயிட்டான் எல்லா பிசாசும். நாம சுத்தமா இருந்தா பிசாசு நம்மகிட்ட வராது, நாம அசுத்தமா இருந்தா பிசாசு நம்மகிட்ட வந்துடும்.
ஆமா. அதான்.
சரி, திருக்குறள் சொல்லிட்டேன். திருக்குறள் புகழ் எனப்படும் 24வது அதிகாரத்தில் உள்ள 236வது குறள், தோன்றின் புகழோடு தோன்றுக அகதிலா தோன்றலேன் தோன்றாமை நன்று. அதுக்கு என்ன பொருள் கேட்டீங்கன்னா, மேற்சொன்ன மேம்போக்கான பார்வையில் இதன் பொருள் பிறக்கும் போது புகழோடு பிறக்கவும் அல்லது பிறக்க வேண்டாம் என்பது போல தோன்றும்.
ஆ.
ஆனா அது அல்ல.
அது இல்ல அர்த்தம்.
மகான் புத்தர் முதல் மகாத்மா காந்தி வரை பிறக்கும் போதே புகழோடு பிறந்தவர்கள் அல்ல. பிற்காலத்து அவர்களின் செயல்கள் அவர்களுக்கு புகழை தந்தன. செயல்கள் தான் புகழை தந்தன.
ஆ. ஆ.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு ஒவ்வொரு செய்தல் வேற்றுமையான் 972 என்ற குறளை கவனிக்கவும்.
ம்.
வள்ளுவத்தை மற்ற குறள்களோடு ஒப்பிட்டு நோக்க வேண்டும். தவம் செய்வார் தம் கர்மம் செய்வார் மற்ற எல்லார் அவம் செய்வார் ஆசையில் பட்டு 266. துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்ற அவர்கள் தவம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. துறந்தார்க்கு துப்புரவு, இதோட வகுப்பு முடிக்க போறேன். துறந்தார்க்கு துப்புரவு வேண்டி மறந்தார்கள் மற்ற அவர்கள் தவம். மேற்கண்ட குறளில் தவத்தின் முக்கியத்துவத்தை திருவள்ளுவர் இல்லறத்தாருக்கும் சேர்த்து வலியுறுத்துகிறார்.
ஆ.
தவத்தை வலியுறுத்துகிறார். தவம் செய்வார். தவம்னா பசிதாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை ஆற்றல வாழ்றது. குவாண்டம் எங்க எனர்ஜி நேரடியாக எடுத்துக்கிறது.
அதான், அதான். தவம்.
நீங்க இன்னைக்கு எனர்ஜி நேரடியா எடுக்காம இருந்தீங்கன்னா, நேரடியா எடுத்து பழகிட்டீங்கன்னா, இந்த தோசை இட்லி சாப்பிட்டீங்கன்னா அப்புறம் குடல் கெட்டு போய் மூளை கெட்டு போயிடும்.
மூளை கெட்டுப்புடும். அதான், அதான்.
மூளை கெட்டு போச்சா அப்புறம் சவுண்டி அடிச்சிட வேண்டியது. அப்புறம் நீங்க சொல்றீங்கல்ல மோட்டார்.
ஆ மூலம்.
ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஏதோ ஒரு வேளை சாப்பிடறனால தப்பிச்சிட்டு இருக்கிறீங்க.
ம்.
3 வேளை போட்டிருந்தா இந்த இந்நேரம்
ஆமாமா. ஆமாமா.
இப்போ இப்ப நீங்க தோல் நோய் வந்து தப்பிச்சிட்டீங்களா இல்லையா?
பம்பாய்புடையா.
தோல் நோய் வந்து சக்கரை நோய் வந்து தப்பி, அப்புறம் இதுக்கு என்ன காரணம்?
ஆமாமா. அதான் இப்போ மெயின் இத கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டா, இப்ப உள்ள வந்து சளிய குறைக்கணும். அது எத்தன வருஷமா இருக்குதுன்னு நமக்கு தெரியாதுல்ல.
அது ஒண்ணும் இல்லை. நீங்க ஏற்கனவே இப்ப இந்த 32 கிலோ வந்து எத்தனை வருஷம் ஆச்சு? இந்த 32 கிலோ வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
இது இதெல்லாம் 10 வருஷமா இப்படித்தான் இருக்கு.
அப்ப பாத்தீங்கன்னா இது குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை. அது குறையுதா இல்லையான்னு குறையுதா இல்லையான்னு செக் பண்றது நம்ம வேலை.
ஆ. இதுக்கும் கீழ.
இது கீழே குறையுதான்னு பார்க்கணும்.
ஆ கொறஞ்சாலும் 1/2 கிலோ குறையும் அவ்வளோதான்.
அதுக்கு ஒரே வழி இருக்குது, எங்க தனிமையில போய், அதாவது ஒரு இயற்கை மருத்துவ சென்டர்ல போய் இருந்தோம். இயற்கை மருத்துவத்துல இருந்து அவங்க சொல்லிட்டு ஒரு நாள் மட்டும், 2 நாள் மட்டும் ஜூஸ்ல போட்டு, 2 நாள் மட்டும் பழச்சாறுல போட்டு வந்துடணும்.
ஆ.
அவ்வளவுதான். 2 நாள் 48 மணி நேரம் பழச்சாறுல போட்டு பாத்துறணும்.
பார்க்கணும்.
48 48 மணி நேரத்துல கண்டுபிடிச்சிடலாம்.
குறையுதான்னு. குறையாது. நல்லா சுத்த தேகமா இருந்தா குறையாதுங்கிறீங்க.
ஆமா ஆமா, அசுத்தமா சளி இருந்ததுன்னா குறையும்.
ஓ! அது மறுபடியும் குறையும்.
ஆமா, அதனால அது இந்த 32 கிலோங்கிறது அந்த சளி நீ சொன்ன மாதிரி ஒரு அரை கிலோ கால் கிலோ எனக்கு இன்னும் குறையறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன்.
அ.
நீங்க தான் இப்ப இந்த அரையும் குறையுமா ஒரு வேளை இருக்கிறீங்க இல்லையா?
ஆ. அதனால தான் இந்த இது.
ஆமா, உங்க இப்ப அப்படி சளி இருந்தா தொண்டையில வந்துருமே.
ஸ்தோத்திரம்.
காலையில இந்த நாத்தம், வாய் நாற்றம் அடிச்சாவே, நீங்க வாய் நாற்றம் அடிச்சாவே
இல்ல அது முன்ன முன்ன எப்படினாலும் 32 இருந்தாலும் இருக்கும் நாத்தம் இப்போலாம் இல்லையே. இந்த தண்ணி நம்ம உங்ககிட்ட வந்து 10 2, 3 மாசமா அது இல்ல. அந்த ஸ்மெல்லாம் இல்ல. தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கிறோம்ல.
அது அப்ப அந்த அப்ப என்ன ஆகி போச்சுன்னா உடல் எடை, இப்ப எடை என்னமா அநேகமா உடல் எடை குறையறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நினைக்கிறேன். சரி, அதெல்லாம் முடிய.
அதான் நீங்க சொன்ன பார்த்து மிஷின் வாங்கணும். ஒரு மிஷின் வாங்கி வச்சிருக்கேன்.
சரி, மேற்கொண்ட குறளில் முக்கியத்துவத்தை திருவள்ளுவர் இல்லறத்தாருக்கும் சேர்த்து வலியுறுத்துகிறார். தவம் செய்வார், தவம் செய்பவர் என்று மறைந்து வாழ்வார்கள்.
ம்.
பசி தாகத்தை கட்டுப்படுத்தவன் தனியா தான் இருக்கணும்.
ஆ.
அங்க போய் பொண்டாட்டிட்டு போறது, புருஷங்கிட்ட போறது, அப்புறம் மாமனாட்ட போறது, சம்பந்திட்டு போறது, இந்த வேலையிலே இருக்கப்படாது.
இருக்கக்கூடாது.
இதுல என்ன, எதுக்கு இதெல்லாம் என்ன நன்மைன்னு கேக்குறேன்.
ஒண்ணும் இல்ல.
அங்க போய் யார் உங்க சொல் பேரை யாரு கேட்க போறாங்க? எதுக்கு உங்க நீங்க போனீங்கன்னாவே என்னடா கர்மம் தான் சொல்லுவாங்க தவிர அங்க பெருசா ஏன் வாங்க உட்காருங்க, தின்னுட்டு போங்க, அவ்வளவுதானே தவிர அங்க ஒண்ணும் இருக்காது.
அதேதான், அதேதான். <chuckles>
அதெல்லாம் வந்து உங்க குழந்தை வந்து பெருசாகிற வரைக்கும் தான். பையன் பெருசாயிட்டான்னு உங்களுக்கு மரியாதையே இருக்காது, அவ்வளவுதான்.
அவ்வளவுதான். அதான் தெரியுது.
அவன் திருமணம் பண்ணிட்டான்னு அதோட முடிஞ்சு போச்சு. அவன் தனி குடும்பம். திருமணம் பண்ணிட்டான் அவன் தனி குடும்பம் போயிடுறான்.
ஆமா.
அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய மேன்மைக்கு தான் போகணுமே தவிர உங்களோட அறிவை யாரும் உங்க குழந்தையோ பையனோ பேரனோ கேட்கவும் மாட்டா.
ஆ.
அது தப்பு, இயற்கைக்கு எதிரானது. நீங்க தான் பண்ணி விட்டீங்களே எல்லாமே, அவ்வளவுதான். திருமணம் பண்ணிட்டா உங்க கதை முடிஞ்சிச்சு.
அவ்வளோதான்.
என்னது?
ஆ நமக்கு ஒதுங்கிக்கணும்.
அப்ப உங்களுடைய ஆதிக்கம் என்பது அந்த 26 27 வருஷம் தான் ஆதிக்கம், அதுக்கு மேல கிடையாது.
ம். ம்.
திருமணம் பண்ணதிலிருந்து நீங்க திருமணம் பண்ணதுல உங்க பையனுக்கு திருமணம் பண்ண வரைக்கும் தான் உங்க ஆதிக்கம்.
ம். ஆ.
அதுதான் குடும்ப சட்டம். அதான், அதுக்கு மேல கிடையாது. அதுதான் அதுக்கு பேரு இந்த கிரகஸ்தன் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வானப்பிரஸ்தன், அதுக்கப்புறம் சன்னியாசம்.
சன்னியாசம். ம்.
இப்ப வானப்பிரஸ்தங்கிற என்ன கேட்டா பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்திட்டு நீங்க அமைதியா நீர்லயே வாழ்ந்துட்டு இருக்கலாம்.
ம்.
எங்க போனாலும் வாயை மூடிட்டு, எங்க போனாலும் வாயை மூடிட்டு வந்துடணும்.
ஆ. ஆ.
எங்கேயும் பேசக்கூடாது.
தண்ணி அடிச்சுட்டு தண்ணியோட
தண்ணி எடுத்துட்டு போகணும், யார்ட்டையும் பேசக்கூடாது. பேசாம வந்துட்டீங்கன்னா தப்பிச்சீங்க.
ஆ.
அங்க போய் குசலம் பேசுறது, அங்க உட்காந்து டீயை குடிக்கிறது, காப்பி குடிக்கிறது, தின்னுட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு மானம் மரியாதை எதுவும் இருக்காது.
<chuckles> ம்.
சரியா? வள்ளுவர் சொல்லி முடிக்கிறார்.
ஆமாய்யா. ம்.
வள்ளலார் அவர்கள் கீழ்கண்ட மாதிரி சொல்லி முடிச்சிட்டார். அதாவது தவம் செய்வார் என்றும் தனித்து வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது கீழே வள்ளலார் அவர்கள் கீழ்கண்ட சொற்களை ஒப்பு நோக்குக. பசித்திரு, தனித்திரு, விழித்திரு. ராமலிங்க வள்ளலார். சரி, அவ்வளவுதான். அப்படிப்பட்டவர் வெளிப்பட்டு தோன்றினால் புகழுக்காக மட்டுமே வெளிப்பட்டு தோன்ற வேண்டும். உங்களுக்கு புகழ் வருமா? இந்த கலை, இந்த சொல்லிக் கொடுப்பதனால் புகழ் வருமா இருந்தால் எது? இந்த நீர் உணவு முறையும் தவ உணவு முறையும் சொல்லிக் கொடுப்பதனால் புகழ் வருமாயின் நீங்க போக வேண்டும்.
ஆ.
ஆ.
இல்லைன்னா இல்லாவிட்டால் வெளியே வர வேண்டாம் என்பது வள்ளுவன் கருத்தாகும்.
ஆ.
வெளியே போனாவே உங்களுக்கு புகழ் வரணும்
இல்லன்னா உள்ளயே இருக்க வேண்டியது.
அப்படிங்கிறது திருவள்ளுவர் கருத்து. ஒரு நல்ல கருத்தை சொல்லிக் கொடுப்பதில் புகழ் உண்டாகிறது.
ஆ.
ஏடும் எழுத்தாணை மட்டும் இருந்த வள்ளுவர் காலத்தில் செவி செல்வமாகவே கல்வி பரவி வந்ததால் சுருங்க சொல்ல வேண்டிய கட்டாயம் திருவள்ளுவருக்கு ஏற்பட்டிருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். அவ்வளவுதான் ஐயா. மீண்டும் சந்திக்கலாம்.
அவ்வளோதான். நன்றிய்யா, நன்றி.